ராகினியை வந்து கொடைக்கானல்லேருந்து சென்னைக்கு விடுறதுக்காக பசுபதி வர்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையும் வரவேற்கிறதுக்கு யாருமே இல்லை. நம்ம தாத்தாவுமே ரொம்பவுமே கோவமா இருக்காரு. விஜய் ஒரு பக்கம் நிற்க, உடனே இந்த பசுபதியோட சம்மந்தி இருக்கார் இல்லையா, நம்ம அன்பரசு, நம்ம அஜயோட அப்பா சொல்கிறாரு, இந்த மாதிரி ஆரத்தி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போதே அது ஒன்று தான் இப்போ கேடு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் நீங்கள் விஜயவும் காவேரியும் ஏற்றுக்கிட்ட மாதிரி ஒரு நாள் கண்டிப்பாக ராகினியவும் அஜயும் ஏற்றுக்கிறதா போகிறீங்க. எதுக்கு இந்த வீணாக இந்த வீண் முறப்பு இதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஏ ராதா போய் ஆரத்தி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது அவங்க இப்படியே பார்க்குறாங்க. அவங்க அப்பாவை பார்க்க அவர் ஒன்றுமே சொல்லாமல் இருக்க, இப்போ எடுத்துகிட்டு வாரியா இல்லை நாங்கள் எங்கேயா போவோமான்னு கேட்க, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராதாவும் போய் ஆராத்தி கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஆராத்தி கரைக்க வந்தவங்களை டக்குன்னு ராகினி, என்ன என்னம்மா நான் நீங்கள் கரைச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, காவேரி தானே இதெல்லாம் செய்யணும், காவேரியை வந்து எனக்கு ஆராத்தி எடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி வந்து இவளுக்கு இது ஒன்று தான் கேடு, இதை எதுக்கு நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய் உடனே இங்கே பாரு, வந்தோடனே உன் வேலையை ஆரம்பிக்காது சரியா, காவேரி எதுக்கு உனக்கு இப்போ ஆராத்தி எடுக்கணும், ஆ காவேரி நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி வந்து உள்ளே போயிடுறாங்க. இது என்ன கொடுமையாக இருக்குது, ஆராத்தி வந்து யார் எடுக்கணுமோ அவங்க தானே எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ராகினி சொல்ல, உடனே வந்து காவேரியை வந்து முறைச்சிட்டு அந்த பக்கம் போயிடுறாங்க. ராதாவே ஆராத்தி எடுத்து ரெண்டு பேரையும் உள்ளே கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தாத்தா சொல்கிறாங்க, ஏம்மா நீ வந்தோடனேயே இப்படி காவேரி கிட்ட எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, இங்கே பாரும்மா, நீ வந்தியா அந்த அஜய் கூட வாழ்ந்தியா அதோட நிறுத்திக்க, காவேரி பக்கம் நீ தலை வச்சு கூட படுக்கக்கூடாது, அப்புறம் நான் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவேன், காவேரியை வந்து பழி வாங்கணுங்கிற எண்ணத்தோட நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்திருந்தீன்னா அதை சுத்தமாக மறந்துடு, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாது, நீ ஒரு அடி கூட காவேரி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி நீ மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்திருந்தேன்னா இன்னையோட குழி தோண்டி அதை வீட்டுக்கு வெளியவே புதைச்சிட்டு வந்துரு, காவேரிக்கு எந்த ஒரு இதுவுமே நடக்கக்கூடாது, காவேரிக்கு ஏதாவது ஒன்றுனா அவ்வளோதான், நானும் சும்மா இருக்க மாட்டேன், அப்புறம் விஜய் சொல்லவே வேணாம், உன்னை என்ன பண்ணுவான்னே தெரியாது, நீ பசுபதியோட பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமாக ஆடலாம்னு நினச்சி மட்டும் அந்த வீட்டில் இது பண்ணிகிட்டு இருக்காத, உனக்கான இடம் என்னமோ அந்த இடத்துல ஓரமாக உட்காந்துட்டு பேசாமல் போயிரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா நல்லாவே திட்டி விட்றாரு. உடனே பசுபதி இதை கேட்டுட்டு, என்ன சம்பந்தி உங்கள் அப் உங்கள் மாமா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காரு, என் பொண்ணு இந்த வீட்டில் வாழ்கிறதுக்காக தான் வந்திருக்கா, எதுக்கு தேவையில்லாமல் காவேரிட்ட பிரச்சனை பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி சம்பந்தி நான் கிளம்புறேன், இன்னைக்கு நல்ல நாள் அதுவுமா நான் எதுவும் சண்டை வச்சுக்கிற விரும்பலை, ஆனால் ஒன்று சம்பந்தி என் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இந்த வீட்டில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, ஆமாம் பிரச்சனைக்கே எப்படி பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாருங்கள் தம்பி தேவையில்லாமல் பேசாதீங்க, என் பொண்ணு இந்த வீட்டுக்கு வாழ தான் நான் அனுப்பியிருக்கேன், அவளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, காவேரி எப்படி தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு என் பொண்ணை நீங்கள் கீழே போட்டு மிதிக்கலாம் அப்படின்னு மட்டும் நினச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்னு பசுபதி சொல்ல, சரி சம்பந்தி நான் கிளம்புறேன்னு சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி நான் என் பொண்ணுகிட்ட கொஞ்சம் பேசிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவளை கூட்டிகிட்டு மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போகும்போது தாத்தாவும் விஜயும் சொல்லி பேசிக்கிறாங்க, இங்கே பார்த்தீங்களா தாத்தா கூட்டிக்கிட்டு மாடிக்கு போகிறாரு, அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறதுக்காக தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அப்படியாவும் இருக்கும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. உடனே மேலே கூட்டிகிட்டு போய், நீ எதுக்குமா தேவையில்லாமல் வாயை விட்டுட்ருக்க, நீ நல்லவ மாதிரி தான் அந்த வீட்டில் ஃபஸ்ட்டு நடந்துக்கணும், புரியுதா? நீ வந்து காவேரிக்கு எது பண்ணுறதா இருந்தாலும் இவ தான் பண்ணியிருக்கா அப்படிங்கிற சந்தேகம் யாருக்குமே வரக்கூடாது. நீ இப்படி ஓப்பனாக அவளை தாக்குனேன்னா கண்டிப்பாக எடுத்தோடனேயே உன் பக்கம் யாருமே நிற்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு எல்லாரையும் உன் பக்கம் இழுக்க பாரு, அதுக்கப்புறம் காவேரியை பார்த்துக்கலாம், புரியுதா? இன்னொன்று விஷயம் நான் சொல்லவா, நீ எல்லாரையும் உடனடியாக உன் பக்கம் இழுக்கணும்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. ஃபஸ்ட்டு காவேரி வந்து இந்த வீட்டுக்கு எந்த வாரிசையுமே பெற்று கொடுக்கல. நீ மொத மொத ஒரு வாரிசை பெற்று கொடுத்துட்டேன்னு வைவேன், எல்லாருமே அந்த குழந்தைக்காகவாது உன் கூட வந்து இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி குழந்தைக்கு மயங்காத ஆளே இல்லை. உங்கள் தாத்தாலாம் எப்படியும் வந்து குழந்தைய பார்த்துட்டு உன்னோட நல்லா பேச ஆரம்பிச்சிருவாரு. நீ அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுனேன்னா இந்த வீட்லேயும் நீ ஒரேடியாக தங்கிடலாம். அதுக்கப்புறம் காவேரிக்குள்ள எல்லா மரியாதையுமே உனக்கு நிறையாவே கிடச்சிரும், புரியுதா? எப்படியும் காவேரி வந்து இப்போ எல்லாம் குழந்தை பெற்றுக்கிற மாட்டான், அதுக்கு முன்னாடி நீ குழந்தை பெற்றுக்கிற வழியை பாரு, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ராகினியும் தலை தலையாட்டுறாங்க. ஆனால் அந்த அஜயோடைய அப்படின்னு நினச்சிட்டு இவங்க அப்படியே ஒரு மாதிரி இது பண்ணுறாங்க. ஆனால் அப்பா கிட்ட இதை நம்ம சொல்ல முடியாதே, சரி அவர் சொல்லிட்டு போகட்டும் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினச்சிட்டு பேசாமல் இருந்துடுறாங்க. அதே மாதிரி இவரும் கிளம்பி போயிடுறாரு. போகிறதுக்கு முன்னாடி அஜய்கிட்ட கூப்பிட்டு, அஜய் உங்களை நம்பி தான் என் பொண்ணையே விட்டுட்டு போகிறேன், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. பார்த்தீங்கன்னா அன்புகிட்ட போய் பேசுகிறாரு. இந்த மாதிரி காவேரி எல்லாரும் இப்படி தலையில் தூக்கி வச்சு ஆடுறாங்களே சம்மந்தி அப்படின்னு சொல்லும்போது அன்பு சொல்கிறாரு, அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் ராகினி சரி பண்ணிடுவா, எப்படியும் ராகினிக்கும் அஜய்க்கும் ஒரு குழந்தைன்னு பிறந்துரும்ல, அதுக்கப்புறம் பாருங்கள் எல்லாருமே வந்து ராகினியை தான் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆட போகிறாங்கன்னு சொல்ல, ஆமாம் சம்மந்தி அது கண்டிப்பாக நடக்கணும், முதல்ல என் பொண்ணு தான் வந்து குழந்தை பிறக்கணும், அதுக்காக நீங்கள் என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையுமே செய்யுங்க, நான் உங்களை தான் பெருசாக நம்பியிருக்கேன், காவேரி வந்து முதல்ல குழந்தை பெற்றுறக்கூடாது, என் பொண்ணு தான் அந்த வீட்டுக்கு மொதல் வாரிசு பெற்று கொடுக்கணும், அப்போ தான் எல்லாரும் வந்து என் பொண்ணு சைடு நிற்பாங்க, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுவும் நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அன்பு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் பசுபதி போனதுக்கப்புறம் அன்பு வந்து அஜய் கூப்பிடுறாங்க. டேய் பசுபதி வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு போனார், இந்த மாதிரி காவேரிக்கு முன்னாடியே நீங்கள் குழந்தை பெற்றுட்டேன்னு வைங்களேன் எல்லாருக்கும் உங்கள் மேலே ஒரு மதிப்பு வந்துடும், அதே மாதிரி அந்த குழந்தைக்காகவே உங்கள் தாத்தாலாம் வந்து உன்னை கண்டிப்பாக சுற்றி சுற்றி வருவார், அதே மாதிரி ராகினிக்கும் ஒரு மதிப்பு மரியாதையும் கிடச்சிரும் நம்ம வீட்டில். அதனால இந்த காவேரியை பழி வாங்குற எண்ணத்தை எல்லாம் ராகினியை ஒரு பக்கம் தூக்கி வைக்க சொல்லிட்டு உன்னோட வாழ்ந்து ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு குழந்தைய குழந்தைய பெற்றுருங்கடா, அது அப்புறம் தான் நம்ம வந்து காவேரியை ஒரு ஒரு வழி பண்ணலாம், நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு குழந்தைய பெற்றுட்டாலே போதும் எல்லோரும் நம்ம சைடு வந்துடுவாங்க, புரியுதா? அதுக்கப்புறம் நம்ம காவேரியை பார்த்துக்கலாம். ராகினி வந்து தேவையில்லாமல் காவேரியை வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு அவள் மண்டையை போட்டு அதில் உடச்சிட்ருப்பான். நீ வந்து ராகினி அந்த எண்ணத்துலேருந்து ஃபஸ்ட்டு மாற்றுடா சரியா, ஃபஸ்ட்டு நீங்கள் தான்டா குழந்தை பெற்கணும், அதுதான் இந்த அப்பாவோட ஆசை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்பா இதனால நம்மளுக்கு என்னப்பா இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஜய் கேட்க, உடனே டேய் நீ இப்படி குழந்தை பெற்றுக்கிறதுனால அவளுக்கு மரியாதை மட்டும் கிடைக்காது, வேறு ஒன்று இருக்குது, என்னன்னு சொல்கிறேன் கேட்டுக்க. என்னென்னா அவளுக்கு எப்போ நம்மக்கிட்ட ஒன்றுமே சொத்து இல்லை அப்படின்னு தெரிய வரப்போதோ தெரியலை. சீக்கிரம் தெரிஞ்சிருச்சுன்னு வைவேன், அவள் வந்து எந்த குழந்தையும் பெக்காமல் கர்ப்பமும் ஆகாமல் இருந்தான்னு வை, ராகினி எந்த நேரத்துலையும் உன்னைய விட்டுட்டு போக ரெடியாக இருப்பாள். ஏன்னா அவங்க பணக்காரவங்க, அவங்க வேறு யாரையாவது போய் கூட கல்யாணம் பண்ணிக்கிறலாம். இப்படி ஏமாற்றிட்டியேடான்னு சொல்லிட்டு அவள் போயிட்டான்னு வை, அவ்வளோதான், நம்ம போட்ட திட்டம்லாம் வேஸ்ட்டாக போயிடும். சீக்கிரம் அவளுக்கு அவள் வந்து மாசமாயிட்டான்னு வைவேன், அதுக்கப்புறம் அவள் உன்னைய விட்டு போகிறத யோசிப்பாள் கண்டிப்பாக, புரியுதா? அப்போ அந்த குழந்தைக்காகவாது நம்ம இவ்வளோ இவனோட வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது யோசிப்பாள். அப்புறம் நீ மாசமாகவும் ஆகாமல் அவள் அப்படியே இருந்தான்னு வையி, எதுக்காக இவனோட நம்ம வாழணும், இப்படி பொய் சொன்னவனோட நம்ம எதுக்கு வாழணும், ஒன்றுமே இல்லாதவனோட நம்ம எதுக்கு வாழணும்னு நினச்சிட்டு அவள் கிளம்பி போயிடுவாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அஜயும் அப்பா என்னப்பா சொல்கிற, இப்படின்னா நடக்குமா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக பணக்காரங்களுக்கு இதெல்லாம் சகஜம்டா, ஒரு கல்யாணம் இல்லைன்னா வேறு கல்யாணம் சொல்லிட்டு உன்னை விட்டுட்டு போனாலும் போயிடுவா, அதனால கண்டிப்பாக சீக்கிரமே ஒரு குழந்தைய பெற்றுக்க, புரியுதா, அப்பா சொன்னதெல்லாம் மனசில் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் அன்பரசு வந்து தன்னோட பையனுக்கு சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அஜய் யோசிக்கிறாரு, கண்டிப்பாக இதை நம்ம அந்த ப்ராசஸிங்கில் நம்ம ஃபஸ்ட்டு இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ராகினியை பக்கத்தில் போய் ஒரு முத்தம் கூட கொடுக்க விட மாட்டாளே, எப்படி நம்ம குழந்தைய பெற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அஜய் நினைக்கிறாரு. அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த அஜய் வந்து ராகினியை ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் இவரும் பின்னாடியே போய் கொஞ்சம் கொஞ்சம் என்னென்னமோ சில்மிஷம்லாம் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் ராகினி வந்து எதுக்குமே ஒத்து வரல. இங்கே பாருங்கள், உங்களுக்கு கையை வச்சுட்டு சும்மாவே இருக்க முடியாதா, இந்த ரூமை பாருங்கள், இந்த ரூம் எனக்கு பிடிக்கவே இல்லை, நம்ம காவேரியோட ரூமு அவ்வளோ அழகாக இருக்குது, ஏன் நம்ம ரூம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராகினி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இந்த ரூமை தானே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு, இந்த ரூம் தான் கொடுத்தாங்களா, அந்த வீட்டில் உங்களுக்கு ஷேர் இருக்குல்ல, அதனால நீங்கள் இன்னொரு ரூம் கூட கட்டலாமே நல்லா பெருசாக, நம்ம வீட்டுக்கு பின்னாடி தான் நிறைய இடம் இருக்குது, எதுக்கு இப்படி இருக்குது சின்ன ஃபோன் ரூமா, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடி பாவி, இதை போய் நான் தாத்தாட்ட சொன்னேன்னா என்ன ஆகுறது, இவ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கா, சரி ராகினி நம்ம அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் டச் பண்ணுறாங்க. கையெடுங்க, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குண்ணா, எனக்கு ஒரு இதுவும் இல்லை, நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. உடனே அஜய் நினைக்கிறாரு, இவ டெய்லி இதே கதையே சொல்லிட்டு இருக்காளே, ஒருவேளை நம்மளுக்கு நம்மளை பிடிக்கலையோ, ஒருவேளை அந்த காவேரியை வந்து கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நம்மளையே இவ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன், வேற இதுக்கு இதில் டவுட்டே இல்லை, இவளுக்கு நம்மளை பிடிக்கலை, சும்மா தான் நம்மளை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா, இவளை ஃபஸ்ட்டு நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னா அதுக்கு இன்னும் அதுக்கு நாலஞ்சு மா வருஷம் கூட ஆகலாம் போல். நம்ம இப்படியே போய்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு முன்னாடி விஜய் அண்ணா வந்து குழந்தைய பெற்றுட்டு வந்து நின்றுவாருன்னு நினைக்கிறேன். இவளை வந்து ஒரு தப்பான வழியில் போய் தான் இவளை நம்ம பக்கம் வடிய வைக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதே மாதிரி யோசிச்சு அடுத்த நாள் என்ன பண்ணுறாருன்னா, இப்படி ராதா கல்யாணி பாட்டி எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது, ஏம்மா இவங்க இப்படி கல்யாணத்தை பண்ணிட்டு வந்துட்டாங்க, இவங்களுக்கு எந்த சம்பிரதாயமுமே ஒழுங்காகவே நடக்கலையே, நம்ம இந்த அடுத்து நடக்கக்கூடிய சடங்கு முறையிலையாவது ஒழுங்காக நடத்துவோம் அப்படின்னு சொல்லும்போது தாத்தா சொல்கிறாரு, அப்படிலாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நம்மக்கிட்ட சொல்லிட்டா எல்லாமே செஞ்சாங்க, என்னம்மா பண்ணிட்டு போகிறாங்க, நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, இல்லைங்க என்னமோ சின்னஞ்சிறுசுக பண்ணிட்டு வந்துருச்சுங்க, அதுக்கப்புறம் உள்ள கடமையெல்லாம் நம்ம தாங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏங்க நான் ஒன்று சொல்லவா, விஜய்க்கும் காவேரிக்கும் கூட இப்படி எதுவுமே நடக்கலைங்க. கல்யாணம் பண்ணி வந்ததோட அவங்களும் பேசாமல் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பார்த்தாலே தெரியுது அந்த மாதிரி எந்த சடங்கும் நடக்கலைன்னு நினைக்கிறேன். அவங்களுக்குள்ள நடந்திருக்கோ நடக்கலையோ, நம்ம வந்து நம்மளுக்கான கடமையை நம்ம செய்யணும்ல. ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல நாளாக பார்த்து இந்த சடங்குகளை ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி பாட்டி சொல்கிறாங்க. உடனே தாத்தாவும் நீங்களாக பார்த்து எதையா செய்யுங்க, என்கிட்ட எதுவும் சொல்லிகிட்டு இருக்காதீங்க, இந்த வீட்டில் நடக்கிறது எதுவுமே எனக்கு பிடிக்கல. விஜயும் இப்படி பண்ணிட்டு வந்துட்டான், அந்த காரணத்துக்காக தான் இப்போ அஜய்கிட்டையும் நான் என்னவுமே வாயை திறக்க முடியலை. நான் வாயை திறந்து சொன்னால் விஜயை மட்டும் ஏற்றுக்கிட்டீங்க, என்னையை மட்டும் ஏற்றுக்கிற மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் உடனே ஆரம்பிப்பான். அதனால அந்த அவங்க வாழ்க்கையில் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும், எனக்கு எதுவும் நான் தலையிடுறாப்புல இல்லைன்னு இவர் எந்திரிச்சு போயிடுறாரு. அதுக்கப்புறம் கல்யாணி பாட்டியும் ராதாவும் சேர்ந்து, அம்மா நீ சொல்கிறதும் கரெக்டு தான்மா, நம்ம இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், இன்றைக்கி நைட்டே அதுக்கான ஏற்பாடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாருமே சேர்ந்து இந்த ஏற்பாடை பண்ணுறாங்க. அன்புக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லவும் ரெண்டு பேர் ரூம்லையும் அலங்காரம் எல்லாருமே ஏற்பாடு பண்ணிடுறாங்க. அதை பார்த்துட்டு இந்த அஜய் வந்து போய் பார்க்குறாரு. ரூமை ரொம்பவே அலங்காரமாக க்ரியேட்டிவாக பண்ணி வச்சுருக்காங்க. ஓடி போய் அன்புட்ட, அப்பா என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாடா நான் அன்னைக்கு சொன்னேன்ல அதுக்கான விஷயந்தான் நடந்துகிட்ருக்கு, உங்கள் அம்மாட்ட சும்மா சொல்லி விட்டேன் இந்த மாதிரி சடங்குலாம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, அவள் இது மட்டும் தான்டா கரெக்டாக பண்ணியிருக்கா, நீ இதையே இதாக வச்சு எல்லாத்தையும் நீ இது பண்ணிடு, கரெக்டாக வந்து அவனுக்கு முன்னாடி நீ தான் குழந்த பிறக்கணும் சரியா, உன் குழந்தைய தான் அங்கே பார்க்கணும் இந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் ஆமாம் நல்லா பார்த்துடலாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ என்னடா வாக்கிலே முணங்குற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க. ஆமாம் இவ என்னைய பக்கத்தில் கையை பிடிக்க கூட விட மாட்றா, இதில் இந்த டெக்கரேஷன் தான் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ராகினி வந்துடுறாங்க. ஆ என்னங்க இது என்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்ல, அந்த ராகினி கடந்து சிரிக்கிறாங்க. இதெல்லாம் நான் படத்தில் தான் பார்த்துருக்கேன், இதெல்லாம் தேவையா, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுருக்காங்க, இதெல்லாம் பண்ணா இதெல்லாம் பண்ணாப்புல எல்லாமே நடந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. உடனே அஜய்க்கு தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பாக இவ வந்து இதுக்கு ஒத்துக்கிறவே மாட்டான், இன்றைக்கும் இதே மாதிரி சிவராத்திரியாக தான் போக போகுது, எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணிட்டு அப்படின்னு நினச்சிட்டு இவர் யோசிக்கிறாரு படுத்துட்டு. ராகினி வந்து ஃப்ரெஷ்ஷாக போயிட்டாங்க. இவர் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிக்கிறாரு. டே இந்த மாதிரி இவ சொல்லிட்டு இருக்காடா, என்ன பண்ணனே தெரில, என்னை பிடிச்சி தாண்டா கல்யாணம் பண்ணான், ஆனால் இப்போ என்னென்னா என்னை தொட கூட விட மாட்றான் அப்படி அப்படின்னு சொல்ல உன் ஃப்ரெண்டு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஐடியா படியே இவரும் மெடிக்கல் போய் என்னன்ட்டே வாங்கிட்டு வந்துடுறாரு. வாங்கிட்டு வரும்போது இவருக்கு தோணுது, நம்ம அன்னைக்கு நம்மளுக்கு நடக்குதோ இல்லையோ விஜய்க்கும் காவேரிக்கும் கண்டிப்பாக எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தூக்க மாத்திரையும் ஒன்று வாங்கிட்டு வந்துடுறாரு. வாங்கிட்டு வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு சொன்ன டேப்லெட்டையும் வாங்கிட்டு இவர் பாட்டுக்கு கிளம்பி வந்துடுறாரு. கிளம்பி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நைட்டும் ஆகிடுது. நம்ம ராதா என்னென்னா பால் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டு கிளாஸில் பாலை ஊற்றி வச்சிட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினி ராகினின்னு கூப்பிடுறாங்க. ராகினி வரவே இல்லை. அதோட பார்த்தீங்கன்னா அஜய் போய் என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் ராகினியை கூப்பிட்றீங்கன்னு கேட்கும்போது, இல்லைடா அந்த இதை எடுத்துகிட்டு போக சொல்ல தான் அப்படின்னு சொல்லும்போது, அவள் எங்கம்மா வரப்போகிறா, அவள் படுத்துட்டு ஃபோனை குடஞ்சிட்டு இருக்கா, நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா, சரி இந்த ரெண்டு கிளாஸில் யார் யாருக்குன்னு கேட்கும்போது, ஒன்று காவேரிக்கு காவேரி ரூமில், உங்கள் ஒன்று வந்து உங்கள் ரூமில் கொடுக்க சொன்னாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா சரின்னு சொல்ல, உடனே அம்மா எனக்கு ரொம்பவே தலைவலியாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் த தைலம் எடுத்து தரியா அப்படின்னு கேட்க, ஏன்டா காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைம்மா, எங்கள் ரூமில் தைலம் இல்லை, எனக்கு லைட்டாக தலைவலியாக தான் இருக்குது, நான் வேணால் டீ போட்டு தரவான்னு கேட்க, இல்லை இல்லை எனக்கு தைலம் தான் தேவைப்படுது, கொஞ்சம் தைலம் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டான்னு சொல்கிறாங்க. உடனே இவங்களும் தைலத்தை எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த கேப்பில் இவர் என்ன செய்கிறாரு, ஒரு கிளாஸில் தூக்க மாத்திரையும் ஒரு கிளாஸில் அவர் ஃப்ரெண்டு கொடுத்த ஒரு மாத்திரையும் என்ன பண்ணுறாங்கன்னா போட்டு கலக்கிடுறாங்க. கலக்கினதுக்கப்புறம் டக்குன்னு ராதாவும் வந்துடுறாரு. ராதா வந்தோடனே இவங்களும் அந்த தைலத்தை வாங்கிட்டு போகிறாங்க. உடனே அம்மா இந்த பாலை நான் எடுத்துகிட்டு போவான்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நீ போ, நீ போய் தைலத்தை போட்டு கொஞ்ச நேரம் படு, அப்புறமாட்டிக்கு நான் வந்து கொடுக்குறேன்னு சொல்ல, அம்மா அந்த கிளாஸ் வந்து எங்கள் ரூமுக்கு கொடு சரியா, அம்மா அந்த கண்ணாடி கிளாஸ் இருக்குல்ல இதை வந்து எனக்கு கொடு சரியா, இந்த சில்வர் கிளாஸ் இருக்குல்ல இதை வந்து அண்ணி ரூமில் கொடுத்துரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டேய் ரெண்டுலேயுமே ஒரே பால் தான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அஜய், இல்லைம்மா இது பாரு கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது பாரு அப்படின்னு சொல்ல, டேய் அவங்களுக்கு மட்டும் நான் என்ன வேறு இதையாக கலந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அஜய் நினைக்கிறாரு. இல்லைம்மா எனக்கு இதில் குடித்தாதான் பிடிக்கணும் உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்ல, ஆமாடா சின்ன பிள்ளையிலேருந்தே உனக்கு இந்த கிளாஸில் தான் வேணும் வேணும்னு தானே நீ கேட்பேன், இதில் என்ன தான் இருக்கும் இந்த கண்ணாடி டம்ளரில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா நினைக்க, சரிடா இதையே தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்ல, என் செல்ல அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கொஞ்சிட்டு இந்த அஜய் வந்து ரூம்குள்ளே போகிறாங்க. ரூம்குள்ளே போயிட்டு யோசிக்கிறாங்க. இந்த ராகினி அப்போ தான் ஃப்ரெஷ் ஆகி வர்றாங்க. என்ன அஜய் ஒரே ஜாலியாக இருக்க போல அப்படின்னு சொல்ல, ஆ ஆமாம் ராகினி நம்மளுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட் நைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ம் ம் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ஒரு பக்கம் நினைக்கிறாங்க, ஃபஸ்ட் நைட்டா ஃபஸ்ட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே திட்டுறாங்க. உடனே இந்த அஜயும், என்னடி இன்றைக்கி என்னை ஏமாற்றலான்னு பார்த்துட்டியா, பாரு அந்த கிளாஸில் உள்ள பாலை நீ குடித்த உடனே என்ன ஆக போகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ எப்படியும் அண்ணன் ரூமுக்கு அந்த பால் போயிடும், அவர் குடிச்சிட்டு நல்லாவே தூங்கிடுவார், அதுக்கப்புறம் நம்மளுக்கு தான் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே சிரிக்கிறாங்க. அவள் பார்த்தீங்கன்னா இந்த க ராதா வந்து ரெண்டு கிளாஸையும் எடுத்துகிட்டு உள்ளே போகிறாங்க. ஆனால் அந்த டைமில் அவள் தாத்தா வந்து ராதா ராதா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, உடனே இங்கே விஜய் வந்து ஏன் பாட்டி ஏன் ராதாம்மா இதையெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செஞ்சிடறாரு, டக்குன்னு கண்ணாடி கிளாஸை எடுத்துடுறாரு. அதை கவனிக்காமல் அவங்க அப்பா கூப்பிட்டதை பார்த்துட்டு என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு இவங்க வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு டக்குன்னு அஜய் ரூமில் போய் கிளாஸை வச்சுட்டு எந்த கிளாஸை வச்சோன்னே மறந்துட்டு போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அஜய் வந்து ரெஸ்ட் ரூம் போயிடுறாரு. அந்த கேப்பில் இந்த ராகினி இன்னைக்கு நம்ம சாப்பிட வேணாம், அந்த பாலையாவது குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டம்ளரையும் கடகடன்னு எடுத்து குடிச்சிடுறாங்க.
அஜய் வந்து பார்க்குறாரு. நல்லா பாட்டு பாடிட்டே அஜய் வர்றாரு. அஜய் வந்து பார்த்தா இங்கே பார்த்தா படுக்கலான்னு சொல்லிட்டு படுக்க போகிறாங்க. ஆமாம், அம்மா வந்து பால் எதுவும் கொண்டு வந்து கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ அது உங்களுக்கான பாலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறாரு. அதானே பார்த்தேன், நானே எல்லாத்தையும் குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அடிப்பாவி கொஞ்சம் கூட எனக்கு வைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவன் வேற ரெண்டு பேருமே குடிக்க சொன்னானே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இல்லை எனக்கு ரொம்ப பசியும் நானே குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நம்மளுக்கெல்லாம் எதுக்கு அந்த டேப்லெட்டு, அவளே குடிக்கட்டும், அவள் தான் ஒரு சூடு சொரணப்பும் இல்லாமல் இருக்கா, அவளே ஃபுல்லத்தையும் குடிச்சிட்டான்னா ரொம்ப நல்லது தான், ராகினி இன்னைக்கு இருக்குடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே என்ன கதையாகுதுன்னா, விஜய் வந்து காவேரிட்ட கேட்குறாரு, இந்தா காவேரி நீ கொஞ்சம் குடிக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது, ஆ நான் குடிக்கிறேனேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு கிளாஸ் தான் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க, எனக்கு கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்ல, சரி அப்போ நீங்கள் குடிச்சிட்டு பாதியை தரீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல நீ குடி அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து காவேரிகிட்ட கொடுத்துட்றாங்க. காவேரி பாதி விஜய் பாதி நல்லாவே குடிச்சிடுறாங்க. அந்த பாலில் என்னென்னா சில கண்ணாடி கிளாஸ் பாலை வந்து ரெண்டு பேரும் குடிச்சிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ராகினி வந்து தூக்க மாத்திரை கலந்துருக்கிற பாலை வந்து நல்லா ஃபுல்லாக குடிச்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு அஜய் வந்து நல்ல வேலையாக போச்சு, எல்லாத்தையுமே இவ குடிச்சிட்டா, நல்லா வேலை நல்லா வேலை செய்யும் அந்த பால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா ராகினி பக்கத்துலேருந்து ஏதோ கொரட்டை விடுற சத்தம் மாதிரி கேட்குது. பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுறாங்க. என்ன எங்கேருந்து கொரட்டை விடுற சவுண்ட் கேட்குது, ஒருவேளை பக்கத்து ரூமில் அப்பா கொரட்டை விடுறது அப்படியே கேட்குதோ அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அப்படின்னு சொல்லிட்டு கையை தொடுறாரு. பார்த்தீங்கன்னா ராகினி சைட்லேருந்து தான் கொரட்டை சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது. டக்குன்னு லைட்டை போட்டு இவர் பார்க்குறாரு. நல்லா ராகினி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இவருக்கு தூக்கி வாரி போட்டுருது. அடே நண்பா, நீ என்ன டேப்லெட்டடா கொடுத்த, நான் கரெக்டாக தானடா மெடிக்கலில் கேட்டேன், இப்படி என்னத்தடா கொடுத்த, ஏன்டா இவ இப்படி தூங்குறா அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறாரு. உடனே ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிச்சு, டேய் நான் கொடுத்த டேப்லெட்டை நான் கொடுத்தேன்டா, இந்த மாதிரி நீ சொன்ன டேப்லெட் கரெக்டாக தானே நான் வாங்கிட்டு வந்தேன், ஆனால் இவ கிடந்து நல்லா தூங்குறாடா அப்படின்னு சொல்ல, அதுக்கு வாய்ப்பே இல்லை, நீ என்ன சொல்கிறா, கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே இல்லை, தூங்குறதுக்கு வாய்ப்பே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொல்ல, அதுக்கப்புறம் யோசிக்கிறாரு. டக்குன்னு கிளாஸை பார்க்குறாரு. கிளாஸை பார்த்தா சில்வர் டம்ளர் இருக்குது. ஐயோ அம்மா, உன்னால தான் அந்த தப்பு நடந்துச்சா, நான் என்ன சொன்னேன் உன்னிட்ட, கண்ணாடி கிளாஸை தானே எங்கே ரூமுக்கு கொடுக்கணும்னு சொன்னேன், அப்போ அந்த கிளாஸு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அப்போ நம்ம அண்ணன் ரூமுக்கு போயிடுச்சு போலயே, அங்கே தான் இப்போ என்ன நடந்துகிட்ருக்குன்னு தெரிலையே, இவ இப்படி தூங்குறத பார்த்தா அங்கே நல்லா ரொமான்ஸ் போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையில் தலையில் அடிச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு வழியாக அங்கே ஒன்றுமே நடக்காமல் இங்கே ராகினி நல்லா கொரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து உடம்பு அப்படியே முறுக்கிட்டு ஒரு மாதிரியா இருக்குது காவேரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரகலை பண்ணிகிட்டு இருக்காரு. காவேரி ஒரு பக்கம் அவங்களும் கொஞ்சத்தை குடித்ததுனால ரெண்டு பேருக்கும் நல்லாவே ரொமான்ஸ் போய்கிட்டு இருக்கு. நம்ம விஜய் வந்து காவேரி மேலே கையை போட்டுட்டு ஒரு மாதிரியா இருக்குல்ல உனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் என்ன நடக்குதோ இல்லையோ, ரெண்டு பேரும் நல்லாவே ஜாலியாக ரொமான்ஸாக பேசிகிட்டே இருக்காங்க. விடிய விடிய ரெண்டு பேரும் பேசி விடிஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லாவே தூங்கிடுறாங்க. அங்கே எதுவும் நடக்கலைன்னா இருந்தாலும் ஆனால் விஜய் காவேரி வந்து விடிய விடிய நல்லாவே வந்து ஒருத்தர் மடியில் ஒருத்தர் படுத்துலாம் கிடந்து இது பண்ணி ஜாலியாகவே இருந்து அன்றைக்கி நைட்டே கழியுது.
பரவாயில்ல, இந்த அஜயோட நினப்பு எல்லாமே இங்கே பொய்யா போயிடுது. அஜய் விடிஞ்சு எந்திரிச்சு ராகினிட்ட ஏன் இப்படி நீ தூங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. உனக்கு என்னை பிடிக்கலையா, இப்படியே தான் நீ டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ராகினி ஒரு பக்கம் இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, எனக்கு தூக்கம் வந்துருச்சு அஜய், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்படி அஜய் பண்ண அஜய் பண்ண செயல்னால ரெண்டு பேருக்குள்ள கண்டிப்பாக ரொமான்ஸ் வந்துச்சோ இல்லையோ, ஃபைட்டு நல்லாவே வந்து ரெண்டு பேரும் பிரியக்கூட நிலைக்கு ஆயிடுறாங்க. ராகினி ஒரு பக்கம் உனக்கு இது மட்டும்தான் எப்போ பார்த்தாலும் மனசில் ஓடிட்டுருக்கா, என்னைய புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நீ வந்து இதெல்லாம் நடக்கணும்னு நீ நினைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே திட்டி விட்றாங்க. அஜய் ஆமாம் உன்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்து எப்போ குழந்த பிறந்த அப்படின்னு சொல்லிட்டு அவரை திட்டிட்டு வெளியே போயிடுறாரு. ஒரு வழியாக அந்த அஜய் வந்து என்ன தான் வந்து அவருக்கு நல்லது செய்யணும்னு பண்ணால் கூட விஜய் காவேரிக்கு தான் அது நல்லதாக போய் முடிஞ்சிருக்கே தவிர இவங்களுக்கு ஒன்றுமே நடக்கலை. அதை நினச்சி ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. இன்னும் ராகினி அஜய் வாழ்க்கையில் என்னென்ன தான் நடக்க போகுதுன்னு நம்மளை பொறுத்திருந்தா பார்ப்போமே.